பெரியோர்களே, சான்றோர்களே, என்னை போன்றோர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கங்கள். வாழ்க வாழ்க நிரந்தரம் வாழ்க தமிழ் மொழி வாழிய வாழியவே, வானமளந்ததனை துமளந்திடு வன்மொழி வாழியவே, ஏழ் கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, ஏழ் கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே, எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே, எங்கள் தமிழ் மொழி எங்கள் தமிழ் மொழி என்றென்றும் வாழியவே. தமிழ்நாட்டு மக்களின் தாய்மொழியாம் தமிழ் மொழியால் வாழ்ந்தவர்கள் பலருண்டு. தமிழ் மொழியை தழைக்கச் செய்தவர்கள் பலருண்டு. இந்திய தமிழகம் மட்டுமின்றி இந்திய அளவில் உலக அளவில் தமிழ் மொழியை கொண்டு போய் சேர்த்த தமிழ் அறிஞர்கள் பலர். ஆயிரத்தி எண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் போன்ற காலகட்டத்தில் தமிழ் அறிஞராக, கல்லூரி பேராசிரியராக, உரையாசிரியராக, இதழாளராக, மொழிபெயர்ப்பாளர், சொற்பொழிவாளர் என பன்முக திறமை பெற்ற மு சி பூர்ணலிங்கனார் அவர்களை பற்றி சிறிது அறிந்து கொள்வோம். தமிழ் மொழியின் தொன்மை உயர்வு பற்றி பிற மொழியினரும் அறியும் வண்ணம் உழைத்தவர்களுள் முதன்மையானவர் மு சி பூர்ணலிங்கனார். திருநெல்வேலியில் தோன்றிய இவர் திண்ணை பள்ளியில் கல்வி பயின்று வாழ்வில் ஆங்கில பேராசிரியராக உயர்ந்தவர். ஆங்கில பேராசிரியராக இருந்தாலும் தமிழ் மொழி தமிழ் பற்றும் தமிழின உயர்வும் கொண்டு வாழ்ந்ததுடன் தமிழுக்கு பெரும்பணி ஆற்றியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சென்னை பல்கலைக்கழகத்தில் தமிழ் மொழியை மொழி பாடமாக வைக்க காரணமாக இருந்தவர்களுள் இவரும் ஒருவர். பரிதிமாற் கலைஞர், மனோன்மணியம் சுந்தரனார், கோவை சிவகவி போன்ற தமிழ் சான்றோர்களுடன் நட்பு கொண்டவர். பூர்ணலிங்கனார் தமிழில் பதினெட்டு நூல்கள், ஆங்கிலத்தில் முப்பத்தி இரண்டு நூல்கள், சட்ட நூல்கள், நாவல், நாடகம், கதை, கவிதை, குழந்தை இலக்கியம், ஆய்வு கட்டுரைகள் மற்றும் மொழிபெயர்ப்பு நூல்களை எழுதி தன் பன்முக திறமையை வெளிப்படுத்தியுள்ளார். திராவிட நாகரிகமே இந்தியா முழுவதும் பரந்து விளங்கியுள்ளதை தக்க சான்றுகளுடன் எழுதியுள்ளார். தமிழ் இலக்கிய வரலாறு நூலை முதுகலை மாணவர்களுக்காக தமிழில் ஆங்கிலத்தில் எழுதியுள்ளார். தமிழ் செம்மொழியே என்ற தலைப்பில் சென்னை பல்கலைக்கழகத்தில் உரையாற்றிய பெருமை இவருக்கு உண்டு. ஒரு அறிஞனது நூல் நாட்டுடைமையாக்கப்படுவது என்பது அவன் வாழ்நாள் சாதனை என்றும் அவன் மக்கள் மனதில் வாழும் பெருமையை அவ்வாறு பெற்றுள்ளார். திறனாய்வு செம்மல் என்ற பெயர் இவருக்கு விருது இவருக்கு சரியாக பொருந்தும். தனித்தமிழ் இயக்கம், திராவிட திராவிட இன கொள்கையில் பற்று கொண்டவர் மு சி பூர்ணலிங்கனார். அந்த வகையில் தமிழ் மொழியின் பெருமைகளை பெருமைகளை கொண்டு போய் சேர்த்த தமிழ் அறிஞர்களுள் தவிர்க்க முடியாத இடத்தில் இருக்கும் மு சி பூர்ணலிங்கனார் அவர்களின் பெருமை தமிழ் உள்ளளவும் என்றும் நிலைத்து நிற்கும். அந்த வகையில் நம்மாலான உதவிகளை தமிழ் மொழிக்கு செய்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்க பாருங்க.